ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதி பராசக்தி வெகு நேரமாக என் கையில் தீபத்தை ஏந்தி கொண்டு உன் வாசலில் காத்திருக்கிறேன். என் தங்கமே, என் பிள்ளை எப்போது என்னை பார்க்கும், என் பிள்ளை எப்போது என்னை உள்ளே அழைக்கும் என்று வெகு நேரமாக காத்திருக்கிறேன். ஏன் தாயே, இது உங்கள் பிள்ளையின் வீடுதானே, என் அனுமதி எதற்காக கேட்கிறீர்கள் என்று என்னிடம் கேட்கிறாயா தங்கமே? உன் அனுமதி பெற்றுத்தான் உள்ளே வர வேண்டும் என்ற சூழலில் நின்று கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் உன் வீட்டில் இருக்கும் சில விஷயங்கள் என்னை உள்ளே தடுத்து கொண்டிருக்கிறது. அந்த தடை போக வேண்டும் என்றால் நீ என்னை அழைக்க வேண்டும். உன் மனதார என்னை அழைக்க வேண்டும். உன் கைகளை நீட்டி என்னை அழைக்க வேண்டும். உன் கைகளால் என் கைகளை பிடித்து என்னை அழைத்துச் செல்ல வேண்டும் உன் வீட்டிற்குள். இருளாக இருக்கிறது தாயே, வெளிச்சத்தை என்னால் என் வாழ்க்கையில் பார்க்கவே முடியவில்லை என்று வருத்தப்படுகிறாய். இருளாக இருக்கிறது என்று உனக்கே தெரிகிறது. அதற்கான வழியை ஏன் நீ இன்னும் கையில் எடுக்காமல் இருக்கிறாய் என்று கேட்கத்தான் வந்தேன். தங்கமே, நல்ல வாய்ப்புகள் உன்னை தேடி வந்தாலும் உன் மனதில் இருக்கும் வேதனைகளால் மற்ற எந்த வழியையும் நீ தேர்ந்தெடுக்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாய். ஏனென்றால் எத்தனையோ பார்த்து விட்டோம், இதை வேறு செய்து இதில் வேறு தோல்வியைக் கண்டு இந்த வருத்தத்தையும் சுமக்க வேண்டுமா என்ற எண்ணம் உனக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு போகாதே. தோல்விகள் உனக்கு கிடைக்க கிடைக்கத்தான் வெற்றியை நெருங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை. உன்னுடைய கவலைகளை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறாயே, இந்த ஆதிபராசக்தியின் மனவேதனையை நீ புரிந்து கொண்டாயா? நான் நினைத்ததையும் உனக்கு கொடுக்க முடியாமல், நீ கேட்டதையும் என்னால் செய்ய முடியாமல் நான் தவிப்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். அன்பு பிள்ளையே, இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று நானும் போராடி வருகிறேன். உனக்கான நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்று எனக்குள் ஒரு முடிவையும் எடுத்துத்தான் நிற்கிறேன். இந்த முடிவுக்கு நீயும் எனக்கு உதவிகள் செய்ய வேண்டும். தங்கமே, இருளாக இருக்கும் உன் வீட்டிற்குள் நான் இன்று விளக்கை எடுத்து வந்திருக்கிறேன். இந்த விளக்கின் ஒளியால் மிக பிரகாசமான ஒளி உன் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது.
நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே. உன் நம்பிக்கையில்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த ஆதி பராசக்தி இருக்கும் வரை புதிதான எந்த பிரச்சனைகளையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். எவனுடைய செய்வினைகளாக இருந்தாலும், எவன் கொடுக்கும் கண்திருஷ்டியாக இருந்தாலும், எவள் உனக்காக ஏந்தி வரும் பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை உன் அருகில் விடமாட்டேன் நான். யார் யாரையோ நம்பி எதை எதையோ சென்று வாங்கி அதிலும் ஏமாற்றம் கண்டிருக்கும் உன்னை நான் குறை சொல்ல விரும்பவில்லை. இன்று இந்த ஆதி பராசக்தி உனக்காக ஒரு காரியத்தை கையில் எடுத்திருக்கிறேன். தங்கமே, என்னுடைய எந்திரத்தை வாங்கி உன் வீட்டில் வைத்து பூஜை செய்ய அன்பு பிள்ளையே, உனக்காக கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பையும் தவறவிட்டு விடாதே. நான் உனக்காகவே காத்திருக்கிறேன். இந்த எந்திரத்தின் மூலமாக நான் உன் வீட்டிற்குள் முன் வாசலில் அடியெடுத்து வைக்கும் நேரத்தில் பின் வாசல் வழியாக உன் தீமைகள் உன்னை விட்டு போகும். இந்த நம்பிக்கை உன் மனதில் இருக்க வேண்டும் தங்கமே. அப்போதுதான் நான் உனக்காக என்ன செய்ய நேர்ந்தாலும் அதில் உடனடியாக வெற்றியை உனக்கு காண்பிக்க முடியும். அன்பு பிள்ளையே, இத்தனையோ நாள் எதையெதையோ நம்பி அலைந்தாய். ஒரு முறை இந்த ஆதி பராசக்தியை நம்பி நான் கொடுக்கும் எந்திரத்தை வாங்கி உன் வீட்டில் வைத்து பூஜை செய்து உன் தீமைகளை ஒழித்து கட்டி நல்லதை பெற்று உன் குடும்பத்தை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல். செய்வினையால் அழிந்து கொண்டிருக்கும் நீ புதைக்குழியிலேயே கிடக்க வேண்டும், அங்கிருந்து எழுந்திருக்க கூடாது என்று நினைக்கும் உன் எதிரிக்கு முன்னாலும் உன் துரோகிக்கு முன்னாலும் தங்கமே, நெருங்கிய உறவுக்கு முன்னாலும் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். எழுந்திரு, வெற்றி உன் அருகில் இருக்கிறது. சந்தேக கண்களோடு வரும் வாய்ப்பையும் இழந்து நிற்காதே. உன் ஆதி பராசக்தி உன் நன்மைக்காக உன் வீட்டு வாசலில் காத்திருக்கிறேன். என்னை அழைப்பாயா என் பிள்ளையே? உன் கைகளுக்காக காத்திருக்கிறேன். உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை உன் அன்னைக்கு இன்று கொடு. நீ கொடுக்கும் காணிக்கை பல மடங்காக இன்று இரவுக்குள் திரும்பி உன் கைகளுக்கு கிடைக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக காத்திருக்கிறது தங்கமே. உன்னுடைய அவநம்பிக்கையால் அத்தனையும் இழக்காதே. நம்பிக்கையோடு இந்த ஆதிபராசக்தியிடம் வா. ஓம் சக்தி. நன்றி.